வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்னது?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன்.
மாமா பையா, மாமா பையா.
இதில் என்ன கீழ்த்தரமான வேலை அப்படின்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, முத்துக்குமாரோட மனைவி.
என்ன போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
இதில் வேற அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சாட்டை துரைமுருகன் சீமான் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இது ஏன் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க, அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத, உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், பொண்ணு எனக்கு தான்.
நான் ஒரு பொது ஊடகத்தில் வந்து ஒரு தகவல் சொல்கிறேன்னா நான் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். அந்த பொண்ணோடைய அப்பா நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க அந்த பொண்ணை கட்டுறதுக்கு.
தம்பி அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆள்றா.
டேய் அது ஏழு.
டேய் நல்லதுல உனக்கு என்ன பல்ல கடிச்சா?
சொன்னா கேளு. டேய்
எனக்கு இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணப்போலாம் என்னையெல்லாம் எவ்வளோ பாடுபடுத்தி இருப்பாங்கன்னு. இப்போ
மன்னிச்சுக்குங்க சார்.
மூணு மாசத்துக்கு அப்புறம் மன்னிக்கிறேன், மூடிக்கிட்டு போங்க கதவை.
இப்போ எஸ்பி காட்சி நாளைக்கு அவங்களுக்கு இப்போ அவங்க ப்ரைவேட்டாக லைசன்ஸ் கன் வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ரெண்டு பேர்த்துக்கும் தனி கன் இருக்குது.
என்ன பார்க்குற? இது நானே செஞ்ச கை துப்பாக்கி, ஹேண்ட்மேட். நல்லா இருக்கா?
இது இல்லாமல் ப்ரைவேட் செக்யூரிட்டி இருக்குது. எஸ்பிங்க வெளியில் எங்கே ரவுண்ட்ஸ் போனாலும் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ்ன்னு கூட பதினஞ்சு இருபது போலீஸ் வச்சுருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்கிறவங்கள நாளைக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அச்சுறுத்தல் வரப்போ பயப்படுறாங்க.
அதாவது ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்க, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடாது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கிற சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள்
நாளைக்கு எங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? இவங்கெல்லாம் அதாவது திமுக அந்த அளவுக்கு இறங்காது, அதிமுக இறங்காது.
ஏதோ பிளான் பண்ணிட்டியா?
இவங்கெல்லாம் நாளைக்கு இந்த பதினெட்டுலேருந்து இருபத்தோரு வயசு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிற அந்த மிடில் ஏஜில் இவனை பேசி பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாம் அந்த கஞ்சா சரக்குக்கு அடிக்ட் ஆகி அவன் அப்படியே மண்டையை புழிஞ்சு கைக்குள்ளார வச்சுருக்கான்.
தெருநாய் அது எலும் துண்டு கட்சா கண்ணா பின்னான்னு கடிக்க ஆரம்பிக்கும்.
அண்ணன் சந்தோஷப்படுவாரான், நீ போய் அவனை வெட்டிட்டு வாடான்னா அவன் கண் யோசிக்காமல் செய்கிற வயசு அது.
பழைய சோத்துக்கு வழி இல்லாத பசங்க டிராகன் சிக்கன் சாப்பிட கொடுத்துருக்கேன். அந்த சென்டிமெண்ட்ல எனக்காகவே விசுவாசமாக இருந்து எனக்காகவே சாவானுங்க.
நீங்கள் அந்த மாதிரி சில பேர் வச்சுருக்கான், இல்லை கஞ்சா குடிக்கிங்க வச்சுருக்கான். இந்த மாதிரியான ஆட்களை கையில், அதாவது இந்த விவரம் தெரியாத வயசு வரைக்கும் இவனோட பேச்சுக்கு மயங்கியிருக்கான்.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
அந்த அபவ் டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறம் மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவனை விட்டு வெளில போயிடுறான். ஆனால் இவனுக்கு தெரியுது ஒரு செக்டர் வெளில போய்கிட்டே இருக்கிறது. ஆனால் அந்த ஆஃப்டர் எயிட்டீனுங்கிற ஒரு டீம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. நம்மகிட்ட கன்சிஸ்டண்ட்டாக நாளைக்கு இந்த க்ரௌட் ஃபேக்டர் நம்மளால் காட்ட முடியுதுங்கிற திமிரில் தான் அவன் ஆடுறான்.
ஏன்டா அந்த ஆள் தான் பாடம் எடுத்தானே, உங்களுக்கு அறிவு வேணாம்?
இடுப்புல தூக்கி வச்சுட்டு வர குழந்தைங்க நினைச்சியா அவனுங்கள? கொலகார பசங்க.
இப்போ இது மாதிரி நாளைக்கு இப்போ இதே நாளைக்கு sattai durai murugan இதை தான் நாளைக்கு பேசுகிறேன். நான் இதை இதுன்னு ஒன்று சொல்கிறேன், என்னைய தேவையில்லாமல் பேசுனவங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன்.
தீ சுடுன்னு திரும்ப திரும்ப வார்த்தையில சொன்னா புரியாது, விரல பிடிச்சி சுட வைக்க. சில விஷயங்களை சொல்றதை விட செஞ்சு காட்டினா தான் பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும்.
தனிப்பட்ட முறையில் இவன் விமர்சனம் பண்ணுறான் அரசியல் ரீதியாக. இதை வந்து என்னை திரும்பி எதிர்கொள்ள சொல்கிறார். அதை எதிர்கொள்ள சொல்கிறப்ப இந்த விவசாய சின்னம் வந்து முடக்குனதுக்கு பிஜேபி தான் காரணம்னு இவன் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சு தான் அட்டாக் பண்ணுறான்.
வாயமுறா குரங்கு ஐயா, மன்னிச்சுக்கங்க ஐயா.
மன்னிச்சிரதா? மன்னிச்சு.
அப்போ நான் எதேர்ச்சியாக இவன்கிட்ட பேச ஆரம்பி இவன்கிட்ட சும்மா பேசலாம் அப்படின்ட்டு முன்னாடி பேசுனது. எப்பயுமே நான் சில பேர்கிட்ட பேசுகிறப்ப ரெக்கார்ட் பண்ணிக்கிறது பழக்கம். ஏன்னா அவன் நம்மளை ரெக்கார்ட் பண்ணுற மாதிரியான ஆட்கள்கிட்ட நான் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன்.
ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் பண்ணா ஸ்கெட்ச் மிஸ் ஆகாது.
எங்களுக்கெல்லாம் ஜோலி
மாலையை போட்டு மஞ்சள் தண்ணியை ஊத்தி வெட்டுறதுக்கு ஆள் தெரிய சிக்க மாட்டே.
அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன். நேற்றுக்கு தாங்க அவன்கிட்ட பேசுனேன்னு சொல்ல போக என்ன பேசுனான்னு இந்தாங்க ரெக்கார்டிங்கை கேளுங்க அப்படின்னு. அப்போ அவர் தான் சொல்கிறாரு, இந்த பைட்டை மட்டும் கட் பண்ணி, ஆனால் இவர் தான் ரிலீஸ் பண்ண சொல்கிறாரு, ரிலீஸ் பண்ணிடுறோம்.
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா, மாமா பையா.
யாரு அவன், ஹிஸ்டரி என்ன எல்லாம் எனக்கு தான்டா தெரியும்.
சார், அந்த ஹிஸ்டரி ஜாகிரபி என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்றேன்.
இது பண்ணோன்னா இவன் உடனே என் மேலே கோவம் மாறுறான் sattai durai murugan.
ஏன்டா அப்படி என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன்னா, என்னை பற்றி அவதூறாக தன்னோட இவனுக்கு இது என்னன்னு இல்லை, யாரை பற்றி இப்போ நீங்கள் நாளைக்கு நக்கீரன்லாம் அவனை பற்றி எழுதுனீங்கன்னா உடனே அவனோட யூடியூப் சேனலில் நாளைக்கு நக்கீரனை பற்றி கேவலமாக விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம்.
அதான் என் லட்சியம் ஆஃப் இந்தியா.
எது அடுத்தவனை ஏமாத்துறது ஒரு லட்சியம், கூட துணைக்கு இந்தியா வேற சேர்த்துட்டியா? லட்சியமோ லட்சியம்டா சாமி.
இது மாதிரி யார் அவனை பற்றி என்ன பேசுனாலும் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தளமாக அதை பயன்படுத்துகிறான். இந்த தளத்தில் என்ன வந்து பேசுகிறான் அப்படின்னா, நாளைக்கு எல்லாரும் பேசுகிறப்ப நானும் சொல்லி தானே அவனை நான் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு பார்த்தேன், எனக்கு தேவையில்லாமல் சொல்கிறாங்க.
நாங்க உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், என்ன சொன்னான்னா
எல்லாம் கேட்டேன். அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா, நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பேத்தி அளவப்ப, அதுக்கு நான் ஆள் இல்ல.
எனக்கு எங்கள் மாமியாரோட வயது எழுபத்தி ரெண்டு. நான் வந்து நானும் அரசியல் ரீதியாக இருக்கிறனால மேக்ஸிமம் வெளில இருக்கேன். அவங்க வீட்டுக்கார் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. அவங்களோடைய மூணு பொண்ணுங்களில் ரெண்டு பேர் ஃபாரினில் இருக்காங்க, ஒரே ஒரு பொண்ணு தான் இங்கே இருக்கிறது.
என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
அவங்க தனியாக ஒரு வீட்டில் நாய் குருவின்னு தனியாக இருக்கிறாங்க. ஏன் தனியாக இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு கூட இருங்க, நானும் வெளியூரில் தான் அதிகம் இருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவங்க எங்களோட இருக்க ஆரம்பிச்சு.
சித்தப்பு, என்ன சித்தப்பு ஏன் அழுவுற?
நான் என்ன நினைச்சு அழல கசுப்பாரு, ஒன்னு நினைச்சுதான் அழுறேன்.
இவன் வீடியோ போடுறப்ப இவன் எவ்வளோ கேடு கட்டவன் அப்படின்னா, மாமியாரும் மகளையும் சேர்த்து ஒன்றா கூட்டிகிட்டு வந்து ஒரே வீட்டில் கொடுத்தனம் நடத்துறான்னு பேசுகிறான்.
இத பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
இதை பேசுனதுக்கு அப்புறமேல தான் நீ என்னடா என் என் ஒழுக்கத்தை பற்றி பேசுறது, நான் என் உன் உன் லட்சணத்தை கிழிக்கிறேன்டான்னு எனக்கு சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இவன் லைஃப் இவ்வளோ கேவலமாக இருக்கணும்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்கய்யா.
தான் வாழ்க்கையில் நாளைக்கு சாக்கடை கூட பரவாயில்ல, கூவத்தை விட மோசமான ஒரு நாத்தத்தை வச்சுட்டு ஊரில் இருக்கிறவனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்குன்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் தோண ஆரம்பிச்சுது. அந்த தமிழீழ போராளி முத்துக்குமாரோடைய மனைவியை தான் இவன் மறு திருமணம் செய்கிறான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை தான் அவன் கட்டிக்கிறான். நாளைக்கு இதில் என்ன இது இது இன்னொன்று புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்ட்ட அந்த தகவல் சொன்னது எல்லாமே அந்த பொண்ணோடைய சொந்த அப்பா லண்டனில் இருக்கிறாரு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு,
நூறு கோடி ரூபா இன்னைக்கு இருக்கிற விலைக்கு புதுக்கோட்டையை சுற்றி காம்ப்ளெக்ஸு இடம் போகலான்னு சொல்லி இன்னைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு உண்டான சொத்து மதிப்பை அவர் மனைவி பேரில் வாங்கி வச்சிருக்காரு. நடுவில் இறந்துடுறாரு.
இந்த ட்ரெஸ்ல தான் உனக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு இந்த ட்ரெஸ்ஸை கலட்ட கூடாது.
குளிக்கும் போது சோப்பு எப்படி போடுறது?
கலட்ட கூடாது. உள்ள விட்டு போடு. அப்புறம் பாரு யோகத்தை. நீ மிகப்பெரிய கோடி சொன்னாங்க போறடா.
இதில் என்ன கீழ்த்தரமான வேலை அப்படின்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, முத்துக்குமாரோட மனைவி.
என்னடா போட்டியில் கலந்துக்கிறத? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
இதில் வேற அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சாட்டை துரைமுருகன் சீமான் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இது ஏன் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க, அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
நான் ஒரு பொது ஊடகத்தில் வந்து ஒரு தகவல் சொல்கிறேன்னா நான் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். அந்த பொண்ணோடைய அப்பா நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க அந்த பொண்ணை கட்டுறதுக்கு.
தம்பி அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆள்றா.
டேய் அது ஏழு.
டேய் நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய் ஏழா.
ஏற்கனவே கட்டி கொடுத்தவரோட வாழ்க்கை இப்படி முடிஞ்சு பொண்ணுக்கு இப்படி பாதியில் நின்றுச்சே, அதனால சீமான் வந்து நடிகர் சினிமா சினிமா துறையை சேர்ந்தவங்கிறதுனால கட்டின பிள்ளைய கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை இல்லை, அதனால sattai durai murugan கையில் பிடிச்சி கொடுத்தாங்கிறாரு.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழுமுன்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
யா இவன் இதில் ஹைலைட் என்னன்னா, சரி உண்மையிலேயே இவன் பொண்ணை கட்டிக்கிறான், கட்சியை சீமான் எடுத்துக்கிறான், இதான் மேட்ரு. இவருக்கு அப்புறமேல இது உனக்கு இது எனக்குன்னு பிரிச்சுக்கிறாங்க.
கத்தாத யாரு இத பார்த்து எனக்கு பொறாம. அட போப்பா, கபி கபி மேரா தில் மே. ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நீ நாளைக்கு அவர் குடும்பத்தை பிள்ளைய வளர்த்துருந்தேன்னா நாளைக்கு அந்த தலைவர் மேலே இருக்க பிரியத்தில் நீ செய்கிறேன்னு அர்த்தம். நாளைக்கு நான் தான் பொண்ணுக்கு வாழ்க்கை தரேன்ல, அதனால் அபாஷன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நாளைக்கு அவர் முத்துக்குமாரோட வாரிசையே கரு அழுத்துட்டாங்க.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
கட்சியை அவன் தூக்கிக்கிட்டான், வாரிசை கரு எடுத்துட்டாங்க. இது இல்லாமல் முத்துக்குமாரோடைய சமாதி ஒன்று இருந்திருக்கு.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே. இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
இது என்ன ஆயிருச்சு, இவன் வந்து சீமானும் இவனும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி, அதனால தான் அவன் சீமான் என்ன ஆனாலும் இவனை விட்டு கொடுக்க மாட்டான்.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது.
இவங்க எல்லா பேரும் எல்லா எல்லாத்துலேயும் கூட்டுக்கலவான். இவன் இறந்தாலும் இவனோட சமாதி உயிர் போட இருக்கு, இது பேசும் பொருளாகவே இருக்குது, இதை காலி பண்ணணும்னு சொல்லி
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அவன் ஒய்ஃபை மண்டையை கழுவி ஒரு லெட்டரில் எழுதி வாங்கிட்டு அதை ஜேசிபி வச்சு அந்த சமாதியை அடித்து உடச்சி அவர் பணத்தை எடுத்துகிட்டு போய் பொது சுடுகாட்டில் புதைச்சி விட்டாங்க திருட்டு பயலுக.
டேய், குழந்தைன்னு சொன்ன வேலையா போடா, வயசு பையன் பேசுறா.
யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தான் நீங்க.
இதை கேட்டு விசாரிக்கிறப்ப நீ நாளைக்கு என்னைய நாளைக்கு பேசுறதுக்கு உனக்கெல்லாம் யோகிதை இருக்குதா?
யாருக்கு அறிவில்லை?
ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதாப்பா?
ஒரு எழுத்து கூட சொல்லக்கூடாது.
சரி விடு.
நீ ஒருத்தரை அவரோடைய கட்சியை தூக்கிட்டீங்க, அவர் பொண்டாட்டியை தூக்கிட்டீங்க, அவர் பொண்டாட்டி பேரில் அந்த சொத்தை தூக்கிட்டீங்க, அவர் வயிற்றுல அந்த கருவை அழிச்சு விட்டீங்க, அந்த ஆள் சமாதி வரைக்கும் ஒழிச்சு அவன் பணம் கூட இல்லாமல் பண்ணிட்டீங்க.
களை இல்ல, விஷச்செடி. இந்த சேனாபதி கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது, மரண தண்டனை.
நீங்கள் ரெண்டு பையலும் ஊரில் இருக்கவனுக்கு நியாயம் பேசுறதுக்கு தகுதியான இதை கேட்டாங்க.
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.